இறைவா நீயே அனைத்தும் இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும் ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மையுடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம் வணக்கம் சித்தர்களின் ஞானத்தை தேடி வந்திருக்கும் நீங்க எல்லோருமே உண்மையிலேயே ஆசிர்வதிக்கப்பட்டவங்க மென்மையான ஆன்மாக்கள் ஆமாம் இந்த ஆழமான தேடலுக்கு உங்களை வரவேற்கிறோம் இதை கேட்கறதால உங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றங்கள் நடக்கும்னு நம்புறோம் உறுதியா நடக்கும் இன்னைக்கு நாம நம் எல்லோருக்கும் வழிகாட்டும் பெருந்தகை தந்தை அகத்திய மாமுனிவர் அவர்களின் மிக மிக முக்கியமான ஒரு அருள்வாக்க கொஞ்சம் விரிவா அலச போறோம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி திருநெல்வேலி பக்கத்துல பாபநாசத்துல பாபனாசர் கோயில் கிட்ட நடந்த கூட்டு பிரார்த்தனைல அகத்திய பெருமான் இந்த உரையாடல முழுசா கேக்குறதால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கணும் ஒரு சின்னதா பாத்திரலாம் இல்லையா கண்டிப்பா சொல்லுங்க ஒன்னு கலியுகத்தோட உண்மையான நிலை என்ன அதோட சவால்கள் என்னன்னு தெளிவா புரிஞ்சுக்கலாம் வெறும் மேலோட்டமான பக்தியை தாண்டி உண்மையான ஆன்மீக எப்படி தந்தை மாதிரி மகா சித்தர்களோட வழிகாட்டுதல் நமக்கு ஏன் தேவை அதை எப்படி பெறறதுன்னு உணர முடியும் ஆமா நாலு வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள் துன்பங்கள் இதுல இருந்து விடுபட்டு ஆரோக்கியமா பரிசுத்தமா சந்தோஷமா வாழறதுக்கான சில ரகசியங்கள் புரிய வரும் சரி அஞ்சாவது ரொம்ப முக்கியமா நமக்கு உள்ளே இருக்கிற அந்த இறை சக்தியை எப்படி தட்டி எழுப்புறதுங்கிறதுக்கான வழிகள் புலப்படும் அருமை இது வெறும் தகவல் இல்லங்க இது நம்ம வாழ்க்க பயணத்துக்கே ஒரு வழிகாட்டி மகா சித்தர்களோட இந்த பழமையான ஞானம் நம்மள நிச்சயம் மேம்படுத்தும் இது தந்தை அந்தட்டியர் மாமுனிவர் நம்ம எல்லாரையும் அவரோட குழந்தைகள் செய்கள் அப்படிங்கற ஒரு பேர் அன்போட ரொம்ப கருணையா சொன்ன வாக்கு அது ஓ கலியுகம் எப்படி இருக்கும் இந்த சூழ்நிலை நாம குழம்பாம தெரிவா எப்படி வாழ்ந்து இறைவனை அடையறது அப்படிங்கறத மிக மிக ஆழமா விளக்கி இருக்கார் சரி அப்ப இத இன்னும் கொஞ்சம் விரிவா பாக்கலாம் மாமுனிவர் அகத்தியர் என்ன சொல்றாருன்னா கலியுகத்துல மனுஷனுக்கு பெரிய ஏற்றங்கள் இருக்காதுங்குறாரே ஏன் அப்படி உம் மக்கள் திருத்தலங்களுக்கு அழஞ்சாலும் சித்தர்களை தேடினாலும் பெரிய பயன் இருக்காதுன்னு சொல்றாரு ஆமா இதுல கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா கலியுகத்துல உண்மையான பக்தி குறைஞ்சு போயிடும் வெறும் சடங்குகள் தான் அதிகமா இருக்கும் ஓ சடங்குகள் மட்டும்தானா ஆமா அந்த உண்மையான புரிதல் ஒரு பக்குவம்னு சொல்றாரே அது இல்லாம நீங்க எத்தனை கோயிலுக்கு போனாலும் அது இறைவனோட கட்டளைப்படி பெரிய பலன் தராதுன்னு அவர் சொல்றார் சரி சரி அதே சமயம் ஒரு எச்சரிக்கையும் தராரு சித்தர்களை நம்பி வர்றவங்க இருக்காங்க இல்லையா ஆமா அவங்களுக்கு உடனடியா பலன் கிடைக்கலன்னா உடனே சித்தர்கள் இல்ல அப்படின்னு நம்பிக்கை துரோகம் செஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப அழுத்தமா அந்த மாதிரி ஒரு நிலைமையும் அது நல்லவங்க மனச கூட மாத்தி கெடுத்துரும் சொல்றாரு ஆமா அப்போ நல்லவங்க எப்படி தங்களை காத்துக்கிறது அதுக்கு தந்தை அகத்தியர் ஒரு அருமையான உதாரணம் சொல்றாரு பாருங்க கோடி கெட்டவங்க இருந்தாலும் ஒரே ஒரு நல் பக்தன் உண்மையான பக்தன் ஆமா உண்மையான பக்தி உள்ளவன் அவங்க எல்லாரையும் ஜெயிச்சிட முடியும் ஆனா அந்த நிலையை அடையறதுக்கு பக்குவம் ரொம்ப முக்கியம் பக்குவம்னா கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன் பக்குவம்னா ஒரு விதமான ஆன்மீக முதிர்ச்சி ஒரு தெளிவு எதையும் சரியா புரிஞ்சுகிட்டு கையாள்ற தகுதி உதாரணத்துக்கு தகுதி இல்லாம திடீர்னு ஏதாவது கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன் ஓகே திடீர் படம் மாதிரி ஆமா திடீர் படம் மாதிரி அது நிலைக்காது அதை எப்படி சரியா பயன்படுத்துறதுன்னு தெரியாது ஆனா கொஞ்சம் கொஞ்சமா சேமிக்கிற மாதிரி படிப்படியா வர்ற ஆன்மீக முன்னேற்றம்தான் நிலையானது பயனுள்ளது சரி புரியுது அப்போ கலியுகத்தோட மற்ற தாக்கங்கள் பத்தி அவர் என்ன சொல்றாரு குடும்பத்துல நிம்மதி குறைகிறது ஆமாம் சண்டசச்சரோ அதிகமாகிறது. ம்ம் இவ்ளோ கடவுள கும்பிட்டோம் ஏன் இந்த கஷ்டம்னு மக்கள் மனசு குழம்புறது இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு சொல்றார். இது ஒரு பெரிய சித்திரம் மாதிரி பாருங்க. கலியுகத்துல இயல்பாவே இறைபலம் குறையும். அநியாயங்கள், அக்ரமங்கள் அதிகமாகும். இது ஈஷனோட விதிப்படி நடக்குதுன்னு மாமுனிவர் சொல்றார். ஓ இது ஈஷனோட விதியா? ஆனா இது கடவுளோட செயல் இல்ல. இது மனிதனோட செயல்களோட விளைவு. மனிதனோட செயலா. ஆமாம். இறைவன் படைச்ச பிள்ளைகள் அதாவது மனுஷர்கள் நல்ல வழியில நடக்காததால தந்தைக்கே அதாவது இறைவனுக்கே கோபம் வருதுங்கிறாரு இது எப்படி இருக்குன்னா அப்பா பேச்ச கேட்காத பிள்ளை மேல அப்பாக்கு கோபம் வர மாதிரி சரி சரி மனிதனே தனக்கு பிரச்சனைகளை உண்டாக்கிக்கிட்டு அப்புறம் போய் கடவுள்கிட்ட முறையிடுறதுல பிரயோஜனம் இல்லைன்னு சொல்றாரு அப்படியானால் இதற்கெல்லாம் தீர்வு என்ன மனுஷனோட தப்பால உலகம் இப்படி போனா தந்தை அகத்தியர் மாதிரி மகா சித்தர்கள் என்ன செய்யறாங்க அவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு சித்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த உலகத்துல நல்ல ஆன்மாக்களை தேர்ந்தெடுப்பாங்க நல்ல ஆன்மாக்களையா ஆமா அவங்களுக்கு வழிகாட்டி அவங்கள வச்சே தீய சக்திகளை அந்த அரக்கர் கூட்டங்களை அழிப்பாங்க இது அவங்களோட ஒரு முக்கியமான வேலை ஓஹோ கலியுகத்துல பிறக்கறதே அதிக பாவம் செஞ்சதால் தான் சொன்னாலும் தந்தை அகத்தியரை உண்மையா நாடி வர்றவங்கள ஆமா அவங்க செஞ்ச பாவங்கள் கூட அவங்கள அதிகம் தாக்காம பாத்துகிட்டு அவங்கள புண்ணிய பாதையில அழைச்சிட்டு போயி அவங்களுக்கு தேவையோ தாமே அவர் இறைவன் மனிதன் தன் புத்தி உலக அழிக்கிறான்னு சொல்றாரு ஆமா செல்ல குழந்தைகள் இறைவன் கொஞ்ச நாள் விட்டுட்டதால மனுஷன் தன் தீய குணங்களை காட்டுறான் இல்ல அந்த தந்தை பிள்ளை உதாரணம் மாதிரி தானே இருக்கு அதேதான் மனிதன் உண்மைய அறியாம தன்னைத்தானே ஏமாத்திக்கிறான் மத்தவங்களையும் ஏமாத்தி இன்னும் கூடுதலா கர்ம இறைவனை எப்படி உண்மையா வணங்கணும் அவரை எப்படி தேடணும் அவரை எப்படி அழைக்கணும் ரகசியம் எல்லாம் சித்தர்களுக்கு தான் தெரியும் அப்போ சும்மா சடங்கு செஞ்சா பத்தாதா பத்தாது அவங்க வெறும் சடங்குகளால இல்ல உண்மையான அன்பு மூலமா இறைவனை நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு வர முடியும்னு மாமுனிவர் சொல்றார் அப்படி இல்லனா எழுபது வயசுக்கு மேல கூட கடவுள் எங்க இருக்காருன்னு தேடிக்கிட்டே இருக்க வேண்டிய நிலைமை வரும்னு எச்சரிக்கிறார் திருவாசகம் அருணகிரிநாதரோட பாடல்கள் பத்தியும் தந்தை அகத்தியர் சொல்றாரே அவற்றை வெறும் நன்மைக்காக பாடுறது இல்ல அது ஆன்மாவ பலப்படுத்தும்னு சொல்றார் ஆமா அது ஒரு முக்கியமான விஷயம் அதோட கூடுவிட்டு கூடு பாயும் சித்தி பத்தியும் ஒரு குறிப்பு வருது அதோட பின்னாடி என்ன இது ஒரு ஆச்சரியமான விஷயம் அந்த தெய்வீக பாடல்களை எழுதின மாணிக்க அருணகிரிநாதர் மாதிரி மகா ஞானிகள் இருக்காங்க அவங்க பிரம்மன் எழுதின தலையெழுத்தையே தாண்டி தங்களோட ஆயுளை நீட்டிக்கிறதுக்காக உதாரணமா ஒரு பாடலை எழுதி முடிக்கிறதுக்காக இந்த கூடுவிட்டு கூடு பாயும் சித்திய பயன்படுத்தினாங்கன்னு ரகசியத்தை சொல்றார் அப்படியா ஒரு பாட்டு எழுதுறதுக்காகவா ஆமா பாருங்க ஒரு பாட்டு எழுதுறதுக்கே இறைவன் கிட்ட பல வருஷம் பக்குவ கட வேண்டுமாம் ஞானிகளுக்கே இவ்வளவு சோதனைகள் கஷ்டங்கள் அடிபட்டு அந்த பக்குவத்தை அடைய வேண்டியிருக்குன்னா சாதாரண மனிதர்களாகிய நம்ம நிலைமை என்ன நிஜமாக இதனாலதான் மாமுனிவர் நம்ம மேல அவ்ளோ கருணை வச்சு நம்மளோட பாவ நிலையையும் அறியாமையையும் உணர்ந்து அப்பா அம்மையேனு அவ்ளோ பாசமா கூப்பிடுறார் கோடி பிறவிகள் புண்ணியம் செஞ்சாதான் சித்தர்களை பத்தி நினைக்கவே முடியும்னா அவர் சொல்றாரே அது கொஞ்சம் மழைப்பா இருக்கே ஆமா அந்த அளவுக்கு புண்ணியம் இல்லாட்டி அவங்களோட நினைப்பே நமக்கு வராதுங்கறார் அப்படியே யாராவது சொன்னா கூட அந்த புண்ணியம் இல்லாதவங்களால அவங்க கிட்ட போக முடியாதுன்னு சொல்றாரு கலியுகத்துல நடக்கிற அநியாயம் அக்கிரமோ அப்புறம் ராகு கேது மாதிரி கிரகங்களோட தாக்கத்தால வர்ற குழப்பங்கள் எல்லாம் சேர்ந்து கடவுள் இல்ல சித்தர்கள் இல்லங்கற சந்தேகத்தை மக்கள் கிட்ட உருவாக்கும் ஆனா மனிதன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி பெரிய மாந்திரிகனா இருக்கலாம் பெரிய அடியாரா இருக்கலாம் பக்திமானா இருக்கலாம் மனிதன் தான் போன உசிர அவனால திரும்ப கொண்டு வர முடியாது சரிதான் ஆனா சித்தர்கள் தவ அவங்கள நம்பி வர்ற பக்தர்களோட புண்ணியத்தோட பலத்தாலையும் ஒருத்தரோட ஆயுள்ள நீட்டிக்கவும் முடியும்னு அவர் சொல்றாரு அப்போ நாம என்ன செய்யணும் புண்ணிய பாதின்னு சொல்றாரு கோயிலுக்கு ஓடுறது ஜபம் பண்றது விரதம் இருக்கிறது மட்டும் போதுமா இல்ல பத்தாதா அது மட்டும் பத்தாது தந்தை அகத்திய மாமுனிவர் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கிற அந்த இறை சக்திய அந்த தெய்வீக ஆற்றலை தட்டி எழுப்ப பாக்கிறதா சொல்றாரு நமக்குள்ள இருக்க சக்தியா ஆமா அந்த புண்ணிய பாதையில நாம நடக்க ஆரம்பிச்சா அந்த உள் சக்தி தானா வேலை செய்ய ஆரம்பிக்கும் அப்போ இறைவனை நமக்குள்ளேயே பார்க்கலாம் உணரலாம் அப்போ கோயிலுக்கு போக வேண்டாமா அப்படி இல்ல கஷ்டம் வந்தா மட்டும் கோயிலுக்கு ஓடுறது அப்புறம் என்ன பண்றோனே புரியாம சடங்கு செய்யறது இதெல்லாம் மூட நம்பிக்கைங்கிறாரு கஷ்டங்கள் எதுக்கு வருதுன்னா நாம பிறந்ததுக்கான காரணம் அது அது தந்தையிடம் அதாவது இறைவனிடம் திரும்பி போறதுக்கான பாதை ஓ பாதை மாதிரி ஆமா நம்ம நாம உண்மைய உணர்ந்துட்டா அந்த பாதை கஷ்டமா தெரியாது யாருக்காவது பிரயோஜனமா இருங்கள் அப்படிங்கற கருத்து ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு நூறு பேர்ல ஒருத்தர் மாதிரி வாழ்ந்தா கூட இறைவன் மற்ற பேரையும் மிக சரியா சொன்னீங்க இது கூட்டு பிரார்த்தனைக்கும் பொருந்தும் நூறு பேர் கூடி பிரார்த்தனை செஞ்சாலும் தொண்ணூத்தொன்பது பேர் சரியா செய்யலேனாலும் அந்த ஒரே ஒருத்தர் இவ ஒருத்தனாவது பிறருக்கு பிரயோஜனமா இருக்கானே நினைச்சு இறைவன் எல்லாருக்கும் அருள் செய்வாருங்கிறாரு அப்போ நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு நிச்சயமா நம்ம வாழ்க்கை உயர்றதும் தாழ்றதும் நம்ம கையில தான் இருக்கு அப்புறம் பாருங்க சிவபுராணம் மாதிரி ஞான நூல்களை படிக்கிறது நம்ம உடம்புல இருக்கிற பல்லாயிரக்கணக்கான நாடி நரம்புகளை இயக்கி பல தொல்லைகளை நீக்கும்னு சொல்றாரு ஓ அப்படியா ஆமா அதிகாலையில சந்திரன்ல இருந்து வர்ற ஒரு கண்ணுக்கு தெரியாத ஒளி மந்திரங்கள் பத்தின ரகசியங்கள் இதையெல்லாம் பத்தியும் பின்னால சொல்றேன்னு சொல்றாரு ஆனா ஒரு முக்கியமான எச்சரிக்கை என்னது சரியான குருவோட வழிகாட்டுதல் இல்லாம நாம பாட்டுக்கு சுயமா மந்திரங்களை சொல்றது ஆபத்தானது அது நன்மையை விட தீமையையும் கஷ்டங்களையும் கொண்டு வந்துடும் எச்சரிக்கிறார் இது ரொம்ப முக்கியம் வெளி வேஷங்களை விட உள்ள தூய்மை அந்த உள்ளம் தான் இறைவனுக்கும் சித்தர்களுக்கும் முக்கியம் என்கிறார் ஆக மொத்தத்துல இன்னைக்கு உலகத்துல நடக்கிற குழப்பங்களுக்கு காரணம் மனிதனோட ஆட்சிதான் இறைவனோட ஆட்சியோ சித்தர்களோட ஆட்சியோ இல்ல கரெக்ட் ஆனா நல்ல விஷயம் என்னன்னா

ஆமை எப்படி தன் உறுப்புகளை ஆபத்து வரும்போது உள்ளே எழுத்துக்குதோ அப்படி நாம அடக்கமா இருக்கணும் என்கிறார் அடக்கமா இருக்கணுமா ஆமாம் புண்ணிய பாதைக்கு வந்த பிறகு சுதந்திரமா இருக்கலாம் அது வரைக்கும் கொஞ்சம் அடக்கம் தேவை சரியான நேரத்துல தக்க சமயத்துல அவரே நம்ம கிட்ட வருவார் அவரே வருவாரா வருவார் அவர் ஏற்கனவே பல ரூபங்கள்ல மனுஷனா பிச்சைக்காரன் மாதிரி வேஷத்துல நம்ம கிட்ட வந்து பேசி நம்ம குறைகளை எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கார் அதனால நம்ம குறைகளை சொன்னாதான் அவருக்கு தெரியும் தீர்வு கிடைக்கும்னு இல்ல அப்போ இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் நாம உடனடியா என்ன செய்யணும் மாமுனிவர் சொல்றத நல்லா புரிஞ்சுகிட்டு வாழணும் இந்த பிறவியிலேயே இறைவனோட வாசல் படியே அடைய முயற்சி செய்யணும் மறுபடியும் ஒரு பிறப்பு வேண்டாம் ஆமாம் அதுக்கு அவர் வழிகாட்டுவார் நம்ம பேரை சொல்லி நம்ம குறைகளை கேட்டாதான் அவர் உதவுவார்னு அவசியம் இல்ல உண்மையான தூய்மையான அன்பை அவர் மேல செலுத்தினா போதும் அன்பு மட்டும் போதுமா உண்மையான அன்பு அப்படி செஞ்சா தந்தை அகத்திய மாமுனிவர் நிச்சயம் நம்ம கிட்ட வருவார் வழிகாட்டுவார் ரொம்ப அருமையா சொன்னீங்க சரி தந்தை அகத்தியர் அவர்களின் இந்த அருள் இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான குறிப்புகளை ஒரு தடவை தொகுத்து பாத்துடலாமா கண்டிப்பா ஒண்ணு கலியுகம் சவாலானதுதான் வெறும் சடங்குகள் மேலோட்டமான பக்தி மட்டும் போதாது உண்மையான புரிதலும் ஆன்மீக பக்குவமும் ரொம்ப ரொம்ப அவசியம் ரெண்டு நம்ம துன்பங்களுக்கும் இந்த உலகத்தோட நிலைக்கும் பெரும்பாலும் மனிதர்களாகிய நான் தான் இறைவன் இல்ல இது முக்கியமா புரியணும் மூணு தந்தை அகத்தியர் மாதிரி சித்தர்கள் நல்லவங்களை தேர்ந்தெடுத்து அவங்கள புண்ணிய பாதையில வழிநடத்தி தீய சக்திகளை அழிக்கிறாங்க சரி நாலு நமக்குள்ளே இருக்கிற அந்த இறை சக்தியை எழுப்பணும்னா புண்ணிய பாதையில போகணும் தன்னை உணர்தல் ரொம்ப முக்கியம் அஞ்சு சிவபுராணம் போன்ற ஞான நூல்களுக்கு நம்ம உடலையும் ஆன்மாவையும் பலப்படுத்துற சக்தி இருக்கு நிச்சயமா ஆறு சரியான குருவோட வழிகாட்டுதல் இல்லாம மந்திரங்களை உச்சரிக்கிறது ஆபத்தானது அது நன்மையை விட தீமையே அதிகம் செய்ய வாய்ப்பு இருக்கு இது ஒரு எச்சரிக்கை ஏழு வெளி வேஷங்களை விட உள்ள தூய்மையும் மத்தவங்களுக்கு பயன்படுற மாதிரி பிரயோஜனமாக வாழ்றதுதான் இறைவளுக்கு பிடிக்கும் ஆமா உள்ளந்த முக்கியம் எட்டு நம்ம பேரையும் குறைகளையும் சொல்லி முறையிடுறத விட உண்மையான அன்பு அவர் மேல செலுத்தினாலே போதும் தந்தை அகத்திய மாமுனிவரோட வழிகாட்டுதலும் அருளும் தேவைகளை நிறைவேற்றுதலும் நிச்சயம் கிடைக்கும் அருமையான தொகுப்பு தந்தை அகத்திய மாமுனிவரின் இந்த அரிய சக்தி வாய்ந்த வழிகாட்டுதல்களை கேட்கிற இந்த வாய்ப்பு கிடைச்சு நீங்க எல்லோருமே உண்மையிலே புண்ணியம் செஞ்சவங்க உங்க வாழ்க்கையில எல்லா நலன்களும் வளங்களும் பெருகட்டும் ஆமா இது போன்ற இறைஞான செய்திகளை சித்தர்களோட அருள் வாக்குகளை மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறதற்கு பாருங்க அது வந்து இருட்டுல இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டுற ஒரு தீப மாதிரி தந்தை அகத்திய மாமுனிவரே சொல்ற மாதிரி இது ஒரு மிக உயர்ந்த புண்ணிய செயல் எவ்வளவு உயர்ந்தது முதல் தர உயர் புண்ணியம்னு சொல்றாரு முதல் தர உயர் புண்ணியம் அப்ப கண்டிப்பா எல்லாரும் இத ஷேர் பண்ணணும் ஆமா அதனால தயவு செஞ்சு இந்த ஞான உரைய உங்களுக்கு தெரிஞ்சவங்க நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் எக்ஸ் அதாவது ட்விட்டர் டெலிகிராம்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சமூக ஊடக தலங்கள்லயும் பகிருங்க ஆமா யாருக்கு இது தேவைப்படுதோ அவங்களுக்கு இது சரியான நேரத்துல போய் சேரட்டும் அது அவங்க வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய உதவியா இருக்கலாம் இல்லையா இந்த உயர் புண்ணிய செயல்ல நீங்களும் பங்கு எடுத்துக்கோங்க நிச்சயமா மகாசித்தர்களின் இந்த ஞான உரைய இவ்வளோ ஆர்வத்தோட பொறுமையா கேட்ட உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் நீங்க எல்லோரும் எல்லா நலன்களையும் பெற்று மென்மையோடு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறோம் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும் கடைசிய ஒரு சிந்தனை தந்தை அகத்திய மாமுனிவர் ஆமை எப்படி தன் கால்களை அடக்கிக் கொண்டிருக்கின்றதோ அப்படி நீங்கள் அடக்கிக் கொண்டிருந்தால் போதுமானது மீதி எல்லாம் ஒரு அற்புதமான வழிகாட்டுதல் இல்லையா இந்த வேகமான பரபரப்பான கலியுக சூழல்ல ஆமை போல அடக்கமா இருக்கிறது அப்படிங்கறது உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில எதை குறிக்குதுன்னு நினைக்கிறீங்க நீங்க எதை அடக்க வேண்டும் எப்போ அமைதியா இருக்கணும் எப்போ செயல்படணும் நல்ல கேள்வி இது கொஞ்சம் ஆழமா சிந்திச்சு பாருங்க இதுக்கான விடை உங்க உள்ளேயே இருக்கு நிச்சயமா ஓம் அன்னை லோபாமுத்ரா உடனுடை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம் சர்வம் சிவார்ப்பணம்